வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுவதற்காகவும் விந்து வந்து சீக்கிரம் முந்தாமல் இருப்பதற்காகவும் சித்த மருத்துவத்தில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் காட்டிகிட்டு இருக்கேன். இதில் வந்து 3 விதமான கேப்சூல்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மரகத மூலிகை மருந்து இருக்குது, இன்னொன்று ரெட் மூலிகை மருந்து இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா முத்து மூலிகை மருந்து இருக்குது. இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த ப்ராடக்டை நம்ம பயன்படுத்தோம்னா 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து விருப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. இதில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிட்ட வந்து மூலிகை மருந்துகள் இருக்குங்க. இப்போ வந்து நீண்ட நேரம் நம்மளால் உடலுறவில் ஈடுபட முடியல, வச்சு அடுத்த நிமிஷமே விந்து வந்து தானாக வெளியேறிடுது அப்படின்னா நம்ம கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குங்க. 1 மணி நேரம் ஆனாலும் விந்து வெளியேறாமல் நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மூலிகை மருந்துலாம் நம்ம கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. சிலருக்குலாம் வந்து விருப்பத்தன்மை வரும், ஆனால் 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபடவே முடியாது. சிலருக்குலாம் வந்து சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லாமல் இருக்கும். சிலர் அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால பிறப்புறுப்பு வந்து இயல்பாகவே ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும், சுருங்கி போயிருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து, மரகதம், இந்த ரெட் கேப்சூல் இதில் ஏதாவது ஒன்று நம்ம பயன்படுத்தினா கூட போதுமானதுங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை நிரந்தரமாக முற்றிலும் நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒன்றுங்க. இந்த மூலிகை மருந்தை எப்படி பயன்படுத்தணும், இதை பயன்படுத்துகிற வழிமுறை எல்லாமே சொல்கிற பாருங்க. ஒன்றும் இல்லை, 2 பேரும் ஒன்று சேர்றீங்க இல்லையா, ஒன்று சேர்றதுக்கு முன்னாடி 1 ஹவருக்கு முன்னாடிங்க ஒரே ஒரு டேப்லெட் எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு டேப்லெட்டை எடுத்துக்கிட்டு ஒரு கொஞ்ச நேரம் விருப்பத்தன்மை வர வரைக்கும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 3/4 மணி நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா போதும், நல்லா விருப்பத்தன்மை வந்துடும். விருப்பத்தன்மை வந்ததுக்கப்புறம் 2 பேரும் ஒன்று சேர்ந்தீங்கன்னா போதுங்க. 1 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் ஆனாலும் விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறாது. நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணலாம் உங்களுடைய பார்ட்னரை. அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. அதேமாதிரி இதில் ஏதாவது பின்விளைவுகள் இருக்கா, சைடு எஃபெக்ட் இருக்கா அப்படின்னா இது எல்லாமே மூலிகையினால் தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்துங்க. இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, இதில் எந்த ஒரு பின்விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு அருமருந்து. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அதேமாதிரி இது யூஸ் பண்ண வயது ஏதாவது தடை இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா வயதினருமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு 45 ஆனாலும் சரி, 35 ஆனாலும் சரி, 55 ஆனாலும் சரி, இல்லை 25 வயசு ஆனாலும் சரி, இப்போல்லாம் வந்து சின்ன பசங்களுக்கு தான் நிறைய இந்த ப்ராப்ளம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டுனால தான் இந்த பிரச்சனை, சரிங்களா? அப்படி இல்லைன்னா அதிகப்படியான சுயன்பம் பண்ணியிருந்தாலும் இந்த சீக்கிரம் விந்து வெளியேற பிரச்சனைகளை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். நீங்கள் நீண்ட நேரம் உடல் உறவில் ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாத நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். Thank you for வாட்சிங். See you next video. நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவில் ஈடுபடணும், விந்து வந்து சீக்கிரம் முந்தக்கூடாதுன்னா இந்த மூலிகை மருந்துகள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே நீண்ட நேரம்.